இச்செய்தியை வழங்குபவர் ஆலயம் Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor, three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. ஆவடி அடுத்த முத்தாபுதுப்பேட்டையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் இருபதாவது பட்டமளிப்பு விழாவானது கல்லூரியின் அப்துல் கலாம் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளர் அல்ஹாஜ் எஸ் ஷேக் ஜமாலுதீன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் மாநில தகவல் ஆணையர் திரு எம் செல்வராஜ் அவர்கள் கலந்து கொண்டு நூற்று தொன்னூற்று மூன்று மாணவர்களுக்கு பொறியியல் பட்டங்களை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் மாநில தகவல் ஆணையர் திரு எம் செல்வராஜ், பட்டம் பெற்ற பொறியியல் மாணவர்கள் புதிய தொழில்நுட்பங்களுடன் தங்கள் திறமையை வளர்த்துக் கொண்டு நாட்டிற்கு அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட வேண்டும். எதிர்காலத்தில் பொறியியல் பட்டங்களை பெற்ற இளைஞர்கள் புதிய அதிநவீன தொழில்நுட்பங்களை கற்று நாட்டிற்கு சேவை செய்ய முன்வர வேண்டும். வெற்றியையும் தோல்வியையும் எதிர்கொள்ளும் மன உறுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். கற்பதை ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. ஒவ்வொரு படிப்பும் நமக்கு பாடங்களே. அதனால் ஒவ்வொன்றில் இருந்தும் ஒவ்வொரு பாடத்தை நாம் கற்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதன்மை நிர்வாக அதிகாரி முகமது சாலேக், இணை செயலாளர் அல்ஹாஜ் அகமது யாசின், கல்லூரியின் முதல்வர் மாரிமுத்து, துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூரிலிருந்து ரிப்போர்ட்டர் ஆவடி ராஜா.